உங்களை யாராவது துன்பப்படுத்தினால் மறு பட்டணத்துக்கு ஓடுங்க. எந்த தேவனாவது இப்படி சொல்லுவாங்களா? உங்களை யாராவது துன்பப்படுத்தினா don't worry, உங்களுக்கு பதிலாக கூட நின்னு யுத்தம் பண்ணி ஒருத்தனையும் விட மாட்டேன், கை காலை உடைத்து விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எங்க மியூசிக் போடுறவர் காணா. இப்ப இவர் என்ன பண்ணிருக்கணும்? தட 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 தடன்னு போயிருக்கணும். அப்படியே நீங்க எல்லாம் ஆமே நல்ல இல்லையான்னு கத்தி இருக்கணும். ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா சொன்னாரு? உங்களை ஒரு பட்டணத்துல துன்பப்படுத்தினா தட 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 ஆமே ஆமே ஆமே, புரியா புரியா புரியா, நீங்க வேற பக்கம் ஓடி போயிருங்க. இது என்ன ஆண்டவரே, இது பஞ்சு டயலாக் இப்படி விடக்கூடாது, உங்களுக்கு தெரியல. துன்பப்படுத்தினா நான் வந்து அடி வெட்டி எல்லாத்தையும் கொன்னு போடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சூப்பரா இருக்குமே. பா, அது சினிமால, இது சினிமா இல்லை, இது யதார்த்தம். ஆண்டவர் வல்லமையுள்ளவர், பிசாசுகளை துரத்துவதற்கு வல்லமையை கொடுத்தவர். அவர் தான் இவங்களை பார்த்து சொல்றாரு, நீ ஓடி விடு. என்ன ஆண்டவரே, பிசாசையே நாங்க விரட்டுறோம், பிசாச பார்த்து ஓடு என்று ஆண்டவர் சொல்லவில்லை. யாரை பார்த்து ஓட சொல்லுகிறார்? மனுஷங்களை பார்த்து ஓட சொல்லுகிறார். நாம நைட்டு பயந்துகிட்டு இருக்கிறோம், பேய் பிசாசுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கோம். நான் சொல்லுகிறேன், மனிதன் உன்னை துன்பப்படுத்தினால் கர்த்தருக்கு விரோதமாய் அவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம், நீங்கள் விலகி போங்க. அப்படின்னு என்ன, அவங்களோட சண்டை போட்டு கொண்டு இருக்காதீங்க. மறு பட்டணத்துக்கு போங்கன்னா விட்டு கொடுங்கள், அங்க போயிட்டு எதிர்த்து நிக்க வேண்டாம். ஆனா நம்ம சினிமா மாதிரி இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டியை மாத்தி வச்சிருக்கிறோம்.